வணக்கம். ஒரு சின்ன பூவோட பயணம் தகுதி அடையிறதுங்கிற ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு எப்படி கத்துக் கொடுக்க முடியும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சுவாமி சித்பவானந்தரோட ஒரு ஆழமான தியானத்தின் மூலமா நம்மள நாமே செதுக்கிக்கிற அந்த அழகான பாதையை பத்தி இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
நாம இன்னைக்கு ஆராய போற எல்லா சிந்தனைகளுக்கும் இதுதாங்க மூலம். சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்த ஒரு சின்ன பகுதி தான் இது. இந்த ஒரு பக்கம்தான் நம்மளோட முழு உரையாடலுக்கும் அடித்தளமா இருக்க போகுது.
எந்த ஒரு ஆழமான பயணமும் ஒரு நோக்கத்தோட தான் தொடங்கும் இல்லையா? இந்த தியானமும் அப்படிதான். அதோட மையத்தில் இருக்கிற ஒரு ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு பிரார்த்தனையோட நாம தொடங்குவோம்.
இந்த ஒரு வரிய எட்டு கவனிச்சு பாருங்க. நான் தகுதியுடையவன் ஆகணும். இது வெறும் ஆசை மட்டும் இல்ல, இது ஒரு உருமாற்றத்துக்கான அழைப்பு. தன்னைத்தானே மேம்படுத்திக்கிட்டு ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக தன்னை அர்ப்பணிக்க தயாராகிற ஒருத்தரோட மனநிலைய இது அப்படியே காட்டுது.
சரி, தகுதி அடையதல் அப்படிங்கிற இந்த பெரிய விஷயத்தை நாம எப்படி சுலபமா புரிஞ்சுக்கிறது? அதுக்கு இந்த தியானம் ஒரு ரொம்ப அழகான உருவகத்தை நம்ம கொடுக்குது. அதுதான் ஒரு பூவோட பாதை.
பொதுவா நாம பூவை அதோட அழகுக்காக தான் பார்ப்போம். ஆனா இந்த தியானம் அதை வேற ஒரு கோணத்துல பார்க்க சொல்லுது. இங்க பூங்கிறது சும்மா இருக்கிற ஒரு பொருள் இல்ல, அது ஒரு புனிதமான நோக்கத்துக்காக தன்னைத்தானே படிப்படியா தயார் செஞ்சுக்கிற ஒரு சாதகன் மாதிரி.
இந்த வளர்ச்சி ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல. இது ஒரு ஒழுங்கான படிப்படியான செயல்முறை. முதல்ல மெதுவா வளருது, அப்புறம் தகுதியை அடையுது, கடைசியா தன்னை அர்ப்பணிக்கிற நிலைக்கு வருது. இந்த தியானம் நமக்கு சொல்ற முக்கியமான பாடம் இதுதான். உண்மையான தகுதிக்கு அவசரம் உதவாது, படிநிலைகள் தான் ரொம்ப முக்கியம்.
இயற்கையில இருக்கிற இந்த அழகான தத்துவம் நம்ம மனித வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்? பூவோட இந்த பயணம் நம்மளோட ஆற்றலுக்கும் வளர்ச்சிக்கும் எப்படி ஒரு கண்ணாடியா இருக்குன்னு இப்ப பார்க்கலாம்.
இங்கே தாங்க இந்த தியானத்தோட இதயமே இருக்கு. பூவோட படிப்படியான வளர்ச்சிக்கு இணையா மனிதனோட தினசரி சுய முன்னேற்றத்தை வைக்கிறாங்க. பூ எப்படி தகுதியை அடையுதோ அதே மாதிரி மனிதன் அக தூய்மை, மேன்மை மாதிரியான குணங்களை தினசரி முயற்சியின் மூலமா அடையணுங்கிறது தான் இதோட செய்தி.
இந்த அகமாற்றத்துக்கான அர்ப்பணிப்புக்கு மிக உயர்ந்த இடத்தை இந்த தியானம் கொடுக்குது. இதன் மூலமா கிடைக்கிற அந்த நிகரற்ற தூய்மைக்கு ஈடா உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாதுன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
இந்த தியானத்தோட கருத்தை இன்னும் வலுப்படுத்த பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாகி வாழ்ந்த ஒரு ஞானியோட வார்த்தைகளையும் இது மேற்கோள் காட்டுது. வாங்க, அந்த பழம்பெரும் ஞானத்தோட குரலை கேட்போம். இந்த வரிகளோட முழு ஆழத்தையும் நாம உணரணும்னா மாணிக்கவாசகர் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மாபெரும் ஞானி. அவரோட திருவாசகம் பக்தியோட உச்சத்தை வெளிப்படுத்துற ஒரு உன்னதமான படைப்பு.
இந்த வரிகளை பாருங்க. இறைவன் தன்னோட திருவடியே என் தலை மேல வச்ச மறுகணமே எனக்கு துணையா இருந்த உலக பந்தங்கள் எல்லாத்தையும் நான் திறந்துட்டேன்னு சொல்றாரு மாணிக்கவாசகர். இதுதான் முழுமையான சரணாகதி. தகுதி அடையறதுக்கான முதல் படி தேவையற்றதை துறப்பதுதாங்கிறதை இது காட்டுது.
பாடலோட கடைசி பகுதி நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே நம்மள ரொம்ப அழகா திரும்பவும் கூட்டிட்டு வருது. தில்லையில ஆடுற இறைவனோட புகழ பாடிக்கிட்டே அந்த புனிதமான பூவை பறிப்போன்னு முடியுது. பாத்தீங்களா, பயணம் பூல தொடங்கி பூலையே முடியுது.
அப்போ மாணிக்கவாசகரோட பழம்பெரும் ஞானமும் இன்னைக்கு நாம பார்த்த தியானமும் நமக்கு இன்னும் வலுவா ஒரு விஷயத்த சொல்லுது. அதாவது தகுதியுடையவரா ஆகும் அந்த செயல்முறையே ஒரு வழிபாடு தான். நம்மளோட முயற்சியே ஒரு வகை பக்தி தான். சரி, இவ்வளோ ஆழமான சிந்தனைகள்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? இது வரைக்கும் நாம கத்துக்கிட்டத ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாமாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த தியானம் நம்ம சுய முன்னேற்றத்தை ஒரு புனிதமான பயணமா பார்க்க சொல்லுது. உண்மையான தகுதின்றது பதவிகள்லயோ பொருட்கள்லயோ இல்ல, அது நம்மளோட அகத்தூய்மையில இருக்கு. அதனால நாம தினமும் செய்யற ஒவ்வொரு சின்ன முயற்சியும் ஒரு வழிபாடு மாதிரி தான். கடைசியில பார்த்தா அந்த பாதையே இலக்கா மாறுது.
இந்த தியானத்தோட ஞானத்தை உங்க சொந்த வாழ்க்கையில பயன்படுத்த உங்களை ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனையை தூண்டுற கேள்வியோட நாம முடிக்கிறோம். சிறப்பை நோக்கிய உங்க பயணத்துல இன்னைக்கு நீங்க எடுக்க போற முதல் படி என்னவா இருக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.